அப்படின்னு சொல்லுவாங்க.
அம்மா கண்டெடுத்தவர் அம்மா கட்சிக்கு எதிராக நீ பண்ணியிருந்தேன்னா விட்டுருவாங்களா? அம்மா இருந்தால் நீ ஒன்று எட்டி மிதிப்பாங்க. அம்மா கண்டெடுத்தவர்னா அம்மா கண்டெடுத்தவர் தான் எல்லாருமே. நீ இவங்க எல்லாம் இப்போ எடப்பாடி அடையாளம் காட்டினது யாரு? எஸ்பி வேலுமணி, தங்கமணி, மற்ற எல்லாரும் யார்? யார் பீரியடில் வந்தாங்க? வைத்தியலிங்கம் கூட இருப்பாரா? நீங்கள் டிஎம்கே போனால் இங்கே வந்துடுவார். அப்போ அம்மா கண்டெடுத்தவர் தான். நீ துரோகம் பண்ணனா எப்படி ஏற்றுக்குவாங்க?
ம், ம்.
நீ உக்காந்துக்கிட்டு மத்திய நிதியை விடுவிக்க வேண்டும் அப்படி இப்படின்னா என்டிஏல இருந்துக்கிட்டு நீங்கள் இந்த வேலையை பண்ணலாமா? ஆ, அதுக்கு போய் நயினார் நாகேந்திரன் அவர் கூப்பிட்டுட்டு இருக்காரு. நயினார் நாகேந்திரன் யாரும் அந்த கேள்வி கேட்கல. நம்ம பத்திரிகையாளர் தான் ரொம்ப புத்திசாலிங்கள்ல, அவங்களாம் கேட்டிருக்கணும்ல. OPS தொகுதி நலனுக்காக தானே பார்த்தேன்னாரு மு முதல்வரை.
ம், ம்.
என்ன தொகுதி நலன் சார், என்ன கோரிக்கை வச்சிங்க சொல்லுங்கள் சார்னு கேட்டுருக்கணும்ல. மூணு நாலு வருஷமாக தொகுதி நலனை பற்றி கவலை இல்லையா? டிஎம்கே மாதிரியே கடைசி வருஷம் உங்கள் உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் மாதிரி இவரும் கடைசி வருஷம் போய் தொகுதி பிரச்சனை பற்றி பேசுவாராம். ஏன் அதை மொதல் ரெண்டு வருஷத்தை பேச வேண்டியது என்ன? உங்களுக்கு தான் பயங்கர நெருக்கமானவங்க தானே. துணை துணை தலைவர் சீட்டையே உங்களுக்கு கொடுத்து வச்சுருந்தாங்கல்ல. பல தடவை AIADMK சொல்லியும் இவர் எந்திரிச்சாரா? இல்லை திமுக தான் மாற்றுச்சா? திமுக வேணுன்னே பண்ணிச்சு. சட்டசபையில் கதறியா கதறுன்ற மாதிரி பண்ணாங்க.